ஹாய் நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி வந்து நம்ம டீம் பசங்களை கூட்டிகிட்டு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆற்றுல வந்து மீன் பிடிக்க தான் வந்திருக்கான். அது வந்து தூண்டி போடாமல் வலையை வச்சு அரிச்சிருவோம். இன்றைக்கி வலையெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். லைக்காட்டு.
பாம்பு பாரு, எத்த தண்டி கிடக்கு.
ஆமாம், இங்கே போயிட்டேன். பாம்பு இருக்கேன், பாம்பு,
அட தண்ணி பாம்புடா, அது போயிருச்சுடா.
தண்ணி பாம்பா.
இறங்கப்பா.
ஓகே, இன்னைக்கு போயிட்டு மீன் பிடிக்கிற வீடியோ ஃபுல்லாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. வாங்க மீன் பிடிக்கலாம்.
அளவுக்கு வாங்குங்களா நீங்க வாட்டுக்கு என்ன
அண்ணன் வேறு ஐஸ் வண்டியை தள்ளிட்டு வந்துட்டார்.
திறனே காணமே.
இந்த அவங்களோட இங்கே இருங்க. ஐயோ, மீன் பிடிக்க வந்தவங்கன்னா அண்ணன் வந்து கெடுத்து விட்டார். இப்போ
இந்த அந்த பள்ளம் இருக்குல்லையா, வளையந்து பட்டி வளையந்து கம்மா இருக்குல்ல, அந்த இந்த படம் ரோடு போகல, அதில் இந்த கம்மாய்க்கு இந்த பட்டா பள்ளத்தில் தெரியுது மீனை.
சரி அப்போ முடிச்சுக்கலாமே ஐஸ்.
வீடியோவாக இருக்கே,
என்னண்ணே வீடியோ யூடியூப்பில் போடுவோமே நம்ம.
ஒரே வீடியோவாக இருக்கே.
சரி இங்கே வாங்க, எந்த ஐஸ் வருங்க?
என்ன ஐஸ் இருக்குது?
பந்த ஐஸா?
வாவ், கோன் ஐஸு.
கோன் ஐஸு, சேமியா ஐஸ்லாம் இருக்கா?
இருங்கப்பா.
இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கவா, இதை எடுத்துக்கவா.
ஹே,
இந்த உனக்கு ஒன்று சாக்க போரு.
பெரிய அவன்டா.
நீ ஜாக்க போற.
சாக்கா பாரு.
அண்ணா ஏறப்ப இன்னும் மறக்க பாரு.
அட
இந்தாங்க, நான் உனக்குலாம் சாக்க போடுறான். இந்தா யுவராசு
நமக்கே கோணுதேன்.
போட்டு. ஏய்
அவனுக்குடா
கோனு
அம்மாக்கெல்லாம் இந்த பிளேவர்.
சுதா எங்கிட்ட வா, நான் பார்க்குறேன். எனக்கு என்னென்ன இருக்குது?
ஏய்
அவனுக்கு ஏதாச்சும் எடுத்து வைங்க.
ஏய் ஏய்
நிதிஷ்குமாருக்கு கேட்டுருங்க என்ன வேணும் நிதிஷ்க்கு.
என்னப்பா ஒண்ணுமே தெரியல. எடுத்துக்கடா.
இந்த வராரு ஐஸ்ன்னு சொன்னோடனே
விளக்கடா, எனக்கு எண்டலடா. நீ தான் எடுத்துடல.
ஏய் போன ஐஸ் எடுக்க கூடாது.
அப்புறம்
ரேட்டு கூட.
கப் குச்சி ஐஸ் எடு.
நான் எடுத்துட்டு போறேன்.
ஆ
உனக்கு
நான் இதை எடுத்துக்கிட்டு அப்படின்னா அதுல இன்னொன்று எடு.
ம், எது இதில்?
சாக்க பொருள் எடுங்க. அவனுக்கு என்ன சாக்க பொருள் இல்லை,
அதுவும் ஜாக்க போகிறேன்.
என்ன ஐசியா?
அதுவா இதுவா?
ஏதோ எடுங்கண்ணே.
என்ன ஐசியா?
ஏதோ ஒன்று வாங்க வைக்கலாம்.
அண்ணா எங்க எனக்கு ஒன்று நான் இருக்கலண்ணா.
ம்,
இந்தா
ஓகேண்ணே.
இது என்ன படிக்க முடியல?
கோன் எத்தனை? மூணா நாளா?
கோன் ஒன்று ரெண்டு,
Cone cone 1 2 3 3 cone, 3 கோனு,
கோணு ரெண்டு தான். நீ ஒன்று.
3 கோனு,
3 கோனு,
3 சாக்கப்பாரு,
3 சாக்கப்பாரு.
70, 7, 6, 13, 14. அந்த பையன் ஒரு 10 ரூபாய் வச்சுருக்கானோ?
ம்
வேணாம், அது 150 ரூபா.
மேத்தமெட்டிக்ஸ்.
சொல்கிறது தானே.
ம், நேற்று காசு இருக்கோ?
ம், அண்ணே வந்து நம்ம
இல்லை இல்லை, இப்போல்லாம் ஓடலை, நேற்று காசு வச்சுருந்தேன்.
மீன் பிடிக்க வந்தவங்களா ஐஸ் வாங்கி திங்க வச்சிட்டார் அண்ணே. இப்படி நிப்பாட்டி.
அந்த கம்மா அந்த ஓரமாக தெரியுதுங்க, நிறையா பார்த்தீங்க.
சரிண்ணே,
ஆமாம், இந்த இதுலலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஓகேண்ணே. அண்ணே நம்ம வீடியோ வந்து யூடியூப்பில் வந்து மறந்துடாம பார்த்துருங்க.
என்ன சொல்றிய? ஐஸ் வாங்கினங்களே போட்டிருக்கா?
எல்லாமே போடுவோம். ஐஸுக்காரையில் நம்ம தான்.
Right, okay.
எப்படி இருக்கு ஐஸு? இப்போ எப்படி மீன் பிடிப்போமா, இப்படி ஐஸ் தின்ட்டு இப்படியே வீட்டுக்கு போமா? வராசு நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்குது வராசு. ஓகே, அங்கே நம்ம மாமா ஒருத்தர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ போய் நம்ம தூண்டி கிளைக்க போகிறோம். ஆமாம், எல்லோரும் வந்து ஐஸு மச்சானோட ட்ரீட்டு. எதுக்கு நீ யார்கிட்ட பேசாம போ. இப்போ ஆற்றுல பார்த்துக்கிட்டே வரோம் மீன் நிற்குமான்னு. எந்த இடத்துல மீன் நிற்கிதோ வலையை போட்ட வேண்டியதான். வாங்க போகலாம்.
என்ன வித்தியாசம்? அது வீட்டுக்கு போகலாம்.
சரி ஓகே, இதில் வந்து மீன் பிடிக்கிறதுல பைத்தியக்காரங்க வந்து இந்த இவன் ஒருத்தன், மச்சான் ஒருத்தவங்க. மச்சான் மச்சான் இப்படியே பாருங்க மீன் நிற்கிதான்னு இப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். எங்கே மீன் நிற்கிதோ அங்கே பாதி அடைச்சி விட்டு பிடிக்க வேண்டியதான் மீன். ஓகே, நம்மளோட லிமிட் வந்து இந்த வலைக்கு இங்கிட்டு தான். இந்த வலைக்கு அங்கிட்டு வந்து கம்மா, அங்கிட்டு நம்ம போகக்கூடாது. அது வந்து ரொம்ப தவறான விஷயம். வலைக்கு இங்கிட்டு தான் நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். வலை எடுங்க தருணே, ஹெல்ப் பண்ணு.
புறா புறா
ஆ, வலையை எடுத்துட்டாங்க.
போய் வந்துடலாமா? சண்டைக்கு வந்துடாமடா.
அது இந்த நம்ம உள்ளூர்காரங்க
ஓகே, வலையை எடுத்தாச்சு.
பின்னாடி எத்தனை பேர்? 2 4.
ஓகேவா?
இல்ல அண்ணா, அதுக்கு அங்கிட்டு தானே அவங்க.
ஓட்டையெல்லாம் இல்லை, ஓட்டையெல்லாம் இல்லை. ஓகே மச்சான், வலை ரெடி.
ம் வாங்க இறங்க உள்ள.
ம்
அக்கா அவ்வளோ அளவு தானே இருக்கும்.
ஓகே.
ஆ இறங்க.
சார், நீ இந்த கேப்ல போட யுவராஜ் கால்.
ம், மீன் அரைச்சி கிளம்பிட்டாங்க.
ஆமா, மேலே மேலே தூக்குங்க.
வாங்கடா வாங்கடா.
ஏ காலு காலுக்கு போகுது மீன்.
போகுதா? இறக்கி பிடிங்கடா.
அவன் தவளை இழுத்தே பிடிக்கல.
டேய் தருணு, நீ அமைக்க போடா தருணு.
மேலே
யுவராசு ஓரத்தில் ஒட்டி வா.
போங்கடா.
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
பூரா மீனும் கிட்டா போகுது. ஒரு மூளை கொண்டு வாங்கடி.
நீ தவளை, நீ உள்ள வராம வெளியே இழுத்து போடா.
கீழே வச்சு தூக்குடா. தூக்குடா, என்ன போடா, தூக்குடா.
அப்படியே ஒட்டி தூக்குங்கடா.
அந்த பின்னாடி இருக்குடா, அதுல இருக்க மீன் இருக்குடா. போடா தருணு, அம்மிக்கு கொண்டு போடா.
போடா, மீன் இருக்கா அப்படிங்கண்ணா? இல்லை இல்லை, தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
போடா போடா, இருடா.
நீ வளைய தூக்கம் இருக்கா மீன் ஓடி போயிடாம.
மேலே ஏறா நீ வண்டி.
ம், டக்குன்னு தூக்குங்க நீ வலைய.
இங்கே நண்டை வரும், இங்கே நண்டை வரும்.
தலையில தூரிங்களா ஒண்ணு.
தூக்குமா?
ஆ
தூக்குடா.
ஓ, வேற மீன் பிடிச்சிட்டாயடா. ஏய், குறவையா?
விராமில்ல குறவையா.
குறவை பிடிச்சிட்டாயடா.
கொண்டோட்டியா வாங்க.
ஒன்னா
ஏ அங்கிட்டு கொண்டு வாடா தவளை, தவிராமடா திருப்பி.
எத்தனைடா?
ஒண்ணுதான்.
புடிங்கயா.
பெரிய மீனா?
ஒருத்தன் பாம்பு ஒன்று தவளைக்கிட்ட கிடக்குவாரு வலைக்குள்ள.
எங்க? இல்லடா,
இல்லைடா இல்லைடா டே.
அது பூச்சியா?
தூக்கி வேண்டாம், மேலே போடா.
அந்த வெறும் பாசான சுத்தம் பண்ணியாச்சு.
நல்லா கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் பெருசாக இருந்தா பரவாயில்ல.
இதில் ஒரே ஒரு இந்த பிடிச்சிட்டேன். காட்டு மீனை காட்டு. ஏய் நண்டு, இதுதான் மீன்?
ஏ நண்டு.
குறவையா?
இந்த ரெண்டு
ஏய் குறவை
2 குறவை,
கிடக்கு.
அந்த குறவை இங்கே நண்டா.
3 குறவை, 3 குறவை.
ஏய் நண்டை பிடிங்க, நான் கொண்டு வரேன்.
இரு இரு, 3 குறவை.
கடிக்கிறா கடிக்கிறா கடிக்கிறா, கையை கடிக்கிறா.
இந்த ஒரு குறவை, 4 குறவை. சூப்பர். இல்லை எடுத்து பாருங்க. நண்டு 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 ஓடுது. ஏய் புட்றா.
எடுக்கிறேன் பாய்.
டேய் தவி திருப்பி உள்ள வராமடா.
2 நண்டு. இது என்னது?
உக்கால் நத்த
நத்தை.
நத்த ஏ சமைக்கலாமியா?
நத்தைலாம் இருக்குப்பா. ஆமாடா.
இந்த இது
ஆ தெரியும் தெரியும்.
ஓடு, அங்கிட்டு போ, அங்கிட்டு ஓடு, இங்கே இங்கே வர ஓடு.
ம்
கொஞ்சம் பெருசா இருந்திருக்கணும்டா.
இங்கே பாருங்க மீன். மீன் வந்து இத்தனை 4 குறவை, 2 நண்டு, ஒரு நத்தை பிடிச்சிருக்காங்க இப்போ வலையில.
நக்குங்களா?
பெரிய மீன் அங்கிட்டு விட்டாங்க போல். வெறும் பாசம் தான் கிடக்கு கீழே. ஆமாம். திரும்ப இங்கேருந்து இன்னொரு ரவுண்ட் வர போகிறாங்க. வரட்டும், வாங்க போயிட்டு பார்க்கலாம். தண்ணி நல்லா கலங்கிருச்சு. இதே மாதிரி 2 தடவை கலக்குனாங்கன்னா எல்லா மீனும் மேலே வாயெடுக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், இப்படி பார்ப்போம்.
தருண் நீ தான்டா தருண் இழுத்து போடணும்டா தருண்.
ரெண்டாவது தடவை வந்து அரைச்சிட்டு வர்றாங்க. இந்த ஒரு விரா மீன். போங்கடா, வாங்கடா வாங்கடா வாங்கடே வாங்கடே. ஆ வாங்க. வெயில் வேறு ஓவராக அடிக்குது. ஆமாம், அதில் வந்து மொபைல் ஹீட் ஆகுது கொஞ்சம். வீடியோ டக்கு டக்குன்னு கட் ஆகுது, கோச்சுக்காதீங்க.
போங்கடா போங்கடா. ஏய் உள்ள மீன் கிடக்குடா, போங்கடா, இழுத்துட்டு போங்கடா.
இழுத்து வேமாங்க வேமாங்க வேமாங்க. மீன் கிடக்குதான். ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க மச்சான். வாங்க வெற்றிவேல் வீரவேல்,
போங்கடா போ. அந்த ஓரத்துக்கு
ஏய் இந்த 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 இந்த
வெற்றிவேல் வீரவேல், தூக்குங்க.
அந்த முனைக்கு தான் போங்கடா. ஏய் இரா தவளை இங்கே தான் அட. ஆ போங்கடா, இப்போ போங்கடா.
ஆ வாங்க தூக்குங்க. உள்ள மீனும் போயிடாம தூக்குங்கடா. தூக்கிருங்கோள் தூக்கிருங்கோள்.
தூடா.
தூக்கிட்டாங்க.
இந்த கேப்ல இருக்கும். ஒன்று மாதிரி இருக்கு.
சரி மேலாங்க மேலாங்க மேலாங்க. கை கொடு, கை கொடுப்பான் தோழன், கை கொடு. ஓகே, பாசான தூக்கி கீழே ஓடு. வெறும் பாசம், வெறும் பாசம் தான்.
ஏ நண்டு பாய்.
நண்டப்புடி நண்டப்புடி நண்டப்புடி.
இந்த ஒரு மீன் வருது.
எங்க குறவையா?
டேய் திருப்பி உள்ளுக்குள்ள தவிராமடா.
காட்டு.
இந்த ரெண்டு
ஆ இன்னொரு குறவை பிடிச்சிட்டாங்க. இந்த இன்னொரு நண்டு,
இதான் ஒரு குறவை.
இந்த ஒரு உள்ளுக்குள்ள ஒன்று கிடக்குவாரு.
இந்த குறவை, இந்த ஒரு இந்த இந்த ஒன்று, இந்த ஒன்று.
அடிக்கிறா
புறா புறா, பெரிய குறவாடாது.
ஏ பெரிய குரோடா அது, விட்டுறாத.
திருப்பி இதுக்கு
விட போறேன் யுவராஜ்.
ஏ கடிச்சிச்சா கடிச்சிச்சா.
நண்டுடா புறா நண்டா.
யுவராஜ் விட போறேன் மீனா.
இங்கே வாருங்க மீனா. ஏ பிடிச்சிட்டாடா.
இந்தா நண்டு
ஏன்டா
ஓகே,
கடிக்கிறாடா.
ரோட்டில் வீசுற?
என்ன உள்ள
கடிக்குது.
இப்போ ஒரு 3 குறவை பிடிச்சிருக்காங்க.
போறியா? ஏறி வந்துடாமடா.
அதில் ஒன்று நல்லா பெரிய குறவை. நல்லா அதெல்லாம் எடுத்து பாருங்க.
ஏ ஓடுதுடா நண்டு, ஓடுதுடா.
இங்கே சாவட்டும்.
இந்த ஒன்று
ஆ அந்த ஒரு குறவை பிடிங்க பிடிங்க.
இந்த ரெண்டு
ம் பிடிங்க.
நாலு குறவை.
ஓகே, இப்போ ஒரு 4 குறவை. அதுக்கு ஒரு நண்டு ரோட்லேயே போகுது. இங்கே நண்டை எப்படி நண்டு நண்டு பாய்.
அண்ணன் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நண்டு பாவம் ரோட்டில் நிற்கிது. ஏய் நண்டை பிடிக்க வாங்க.
அந்த ஒரு மீன் அவ இப்போ மறைஞ்சிருவா கொஞ்ச நேரத்துல.
ஏய் தரணே நண்டை பிடி வா.
ஏ இந்த ஒன்று ஓடுறா.
ஓகே,
நல்லா பிடிச்சி போடு உள்ள.
அந்த ஒரு வர
மொத்தம் இந்த குறவை
இந்தரா பழக்க
இதுக்குள்ள ஒன்று கிடக்குதா?
பிடிங்க மச்சான். ஆ மொத்தம் எத்தனை?
ஏ நண்டு ஏறுதுடா பையில.
இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சாச்சுன்னு.
அது வரைக்கும் போட்டு.
சூப்பர் மீன் நண்டு நிறையா பிடிச்சாச்சு.
ரெண்டடி ரெண்டடி
ஓகே, ரெண்டு அரியில் வெறும் பாசம். சரி, இப்போ வந்து தண்ணி நல்லாவே குமங்கிருச்சு.
எடுத்து விடுங்க.
இப்போ அடுத்த அரி திரும்ப போய் நிறைய அரிச்சிருவோம்.
பயங்கர
வாங்க போகலாம். ஓகே ஜெட் போகலாம், குரூப் போகலாம்.
புடிங்கடா.
ஏய் நீங்க பிடிங்க, எனக்கு கையை எங்க இருக்கா?
மச்சான் தம்பி அங்கே வரும் மீனை அந்த இடத்துல.
உள்ள கொண்டு வாங்கடா. வாங்கடா வாங்கடா.
போங்கடா போங்கடா
பிடிங்கடா.
அட எடுத்துட்டு வாங்கடா, நான் வந்து கூட
போங்க தம்பிகளா போங்க.
ஏய் உதறா.
மூணாவது அரி வந்து ரொம்ப ஸ்பீடாக அடிச்சிட்டு வர்றாங்க. ஏன்னா இப்போ செடி கொடி எதுவும் இல்லை, ஸ்பீடாக அடிச்சிட்டு வர்றாங்க. டக்குன்னு வந்து தூக்கிடுங்கடே, தூக்கிடுங்க.
வாங்கடா. நீ அங்கே நின்றா தரல அப்படியே.
ஆ வாங்க வாங்க, வந்துட்டீங்க வந்துட்டீங்க. வீரவேல் வெற்றிவேல் தூக்குறீங்களா?
தாக்கம் எப்படி மீன் தான்
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அங்கே போடா எவராஜ்.
மூளைக்கு வா மூளைக்கு வா மூளைக்கு வா. அப்படி ஓகேடா, தூக்குங்கடே, தூக்குங்க.
தூக்குங்க.
அப்படி தூக்குங்க. தூக்கிட்டாங்க. இருங்க, மேலே வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
எங்க இந்தாக்க ஒரு மீன் வருதா?
தூக்குடா, மேலே தூக்குங்கடா.
மேலே தூக்குங்க வாங்க.
மேலே தூக்கி கொண்டே போடுங்கடா பாப்போம். ஏதோ ஒன்று கிடக்கு புடிங்க.
பத்து தரேன், கை கொடுங்கடா.
இந்த புடிங்கடா அதை.
ஓகே சாரி, கை கொடுத்தேன் எங்களுக்கு. ஆயிடுச்சு.
இந்த ஒரு
இந்த ஒரு
இந்த ஒரு நண்டு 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 நண்டு. ஓகே நண்டு நண்டு ஓடுதுடா. ஓகே, இந்த ஒரு குறவை, இப்போ ஒரு குறவை.
இந்த ஒரு தவளை ஓடுது.
தவளையா? தவளையே தவளைய சொல்கிறேன். அந்த ஒரு குறவை,
என்ன இந்த ஒரு நண்டு.
ரெண்டு குறவை.
ஆ
ரெண்டு ரெண்டு
ஆ கடிக்குதுடா ஆளு. ஓடுதுடா, பிடிங்கடா பிடிங்காத. அவரை அடிச்சு நாக் அவுட் பண்ணு.
எங்க அது சுதேசி?
ரெண்டு குறவை இங்கே போடு, ரோட்டில் போடு.
வாயோ
ரோட்டில் ஓட்டு வலிக்கி விட்டுறாம.
ஆ இப்போ வந்து ரெண்டு குறவை பிடிச்சாச்சு. நண்டுங்க நண்டு, அந்த ஒரு நண்டு.
இந்த இங்கே ஒரு பறவை
குறவு.
இன்னும் குறவைடா பெருசுடா. இங்கே பாருங்க மூணு குறவை.
நீ அங்கே ரோட்டுக்கு போயிடறாங்க.
அடுத்து ஆ பிடிங்க, அடுத்து பாருங்க, அடுத்து இல்லையா?
பரவாயில்லையா?
ஓகே மூணு குறவை.
மூணு தானா?
ஆமாம் ஓகே, எடுத்து போடுங்க எடுத்து போடுங்க எடுத்து போடுங்க.
அரே பாய்,
ஓய் ஆ பார்த்தீண்டா. ஆ நண்டப்புடி நண்டப்புடி.
ஏறுங்கடா ரெண்டு.
இங்கே பாருங்க மீனை, நிறையா மீன் பிடிச்சாச்சு.
இவ்வளோ ஒரே ஒரு நத்தை
பிராமினா.
சரி, இப்போ வந்து அடுத்து நாலாவது ட்ரிப்பு.
நல்லா அமைக்க வெளியே போக மாட்டான்.
நாலாவது தடவை அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப ஸ்பீடாக வராங்க பாருங்க.
காலை கொஞ்சம் தள்ளி
செல்லு ஓவராக ஹீட் ஆகுது. இவங்க அரைக்கட்டும், லாஸ்ட்டில் வந்து காமிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க போகலாம்.
ஏய் கல்லு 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 அழைச்சி வாடா.
ஆ வந்துட்டாங்க.
ஏய் லாஸ்ட்ல சரி வா வா.
சரி வாங்க, வந்துட்டோம் வந்துட்டேன், வா வா. வந்துட்டாங்க இப்போ மச்சான் எல்லாம், மச்சான் தம்பி எல்லாம்
ஏத்துங்க, கரையில ஏத்துங்க, கரையில ஏத்துங்க.
தூக்குறா தூக்குறா தூக்குறா.
வந்துட்டாங்க. தூக்குங்கள், தூக்கிட்டாங்க. ஓகே, மேலாங்க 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 மேலாங்க. இருங்க, மேலே விட்டோம் காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஐயோ, இது என்னடா அது?
ஏய் இங்கிட்டு போங்கடா.
எது? ஏ இது பூச்சி.
பூச்சி.
பிடிங்கடா, அங்கிட்டு
ஓகே ஓகே,
ஏய் இங்கிட்டு கொண்டு வாங்க மச்சான், அங்கிட்டு வேணாம் மச்சான்.
கொண்டு வைக்கணும்டா. ஏய் நண்டுடா,
நண்டு
அட இங்கிட்டு தூக்கிட்டு போங்கடா.
ஒரு குறவா இருக்கு. அங்கிட்டு போங்கடா அங்கிட்டு போங்கடா.
நண்டு. ம் ஆ போடுங்க போடுங்க போடுங்க. இப்போ ஒரு நண்டு, இந்த ஒரு பெரிய நண்டு வேற.
ஒரு பெரிய நண்டு.
பிரித்து பாருங்க, பிரித்து பாருங்க, வெறும் பாசேன். இங்கே பாரு நண்டு, நண்டு போகிறத பாருங்க. அந்த ஒரு நண்டு, அந்த ஒரு நண்டு, இந்த ஒரு மீன். ஓ, இந்த ஒரு மீன், இது குறவு தான். இந்த துள்ளுது ரெண்டு நண்டு. ஏய், நண்டு பாருங்க இங்கே, மீனை பாருங்க இங்கே துள்ளிக்கிட்டு கிடக்குறாவ.
மூணு நண்டு.
அவ்வளோதான்.
பிடிச்சிருன்னு அவ்வளோதான். நண்டு நன்னு பிடிச்சிட்டேன்.
மீனை பிடிச்சிட்டீங்களா இல்லையாடா?
ஓகே, நீங்கள் நண்டை இங்கே வர.
அந்த மீன்
அந்த ஒரு நண்டு, அந்த ஒரு நண்டு,
இந்த நண்டு பிடிக்கிறா.
மீன் அடிச்சிருக்கேன்.
அந்த ஒரு நண்டு பிடி.
ஏ நண்டூரா ஏறுதுடா.
ம் ஆ போடு போடு.
தட்டி விடு இப்படி.
கீழே மீன்டா, போடுறா மீனை.
ஏன் இப்படி இருக்கிற சேது இல்லை.
ஏய் ஏய்
அது வேற மீன். ஆனால் லேசாக கடிச்சிடுறாப்பா.
ம் போடுறா. ஓகே, வெல்டன்ஸ்.
லேசாக நகர்ந்துருவா.
மீன்லாம் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, வெறும் குறவை தான்.
ஏய் 3 கிலோ பார்ப்போம் அந்த இடத்துல.
ஓகே, ஒரு நாள் ஏறு சுது ஏறு சுது. ம் ஓகே,
அங்கிட்டுலாம் மீன்லாம் இல்லை, இங்க இருந்து
ஏய் இதை கட்டுறா பதக்கா.
அடுத்த என்னதுப்பா? இப்போ வந்து அடுத்தபடியாக அஞ்சாவது தடவை நினைக்கிறேன் இப்போ. ஆமாம், அஞ்சாவது தடவை ரொம்ப ஸ்பீடாக அடிச்சுட்டு வர்றாங்க.
ஏன் மாறிங்க? நல்லா கரையை விட்டுறா.
மீன்லாம் ஓடுதான் சைடில் பொத்துக்கிட்டு.
இதுக்கு மேலே பதுங்கி நீங்கள் அப்படியே அந்த ஓரத்துக்கு போய்க்கலாம்.
ஆமாம், ஏம்மா வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான். வந்துட்டீங்க வந்துட்டீங்க வந்துட்டீங்க, அவ்வளோதான்.
அவன் அம்மா அப்படியே நின்றுவோம்.
ஓகே, மூலையில். ஆ இப்போ அந்த மூலையில்
இரா இரா. ஏய் அப்படி நீ அங்கே போடா தவளை.
அடிச்சிட்டாங்க.
போடா போடா, கிட்டத்தில் போடா.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
என்ன தூக்கு போங்கடா, கிட்டத்தில் போய் தூக்குங்கடா.
கிட்ட போ.
ஆ தூக்குடா, அதுக்குள்ள மீன்டா, தூக்குடா தூக்குடா.
என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லையா?
இருக்கியா? தூக்கிட்டாங்க. அப்படியே மேலே கொண்டு வாங்க.
காலையில் மீன் இல்லையா? அப்புறம் ஒன்றுத்தையும்
ஐயோ அப்பா,
வண்டி வருதுடா, ஓட்டிட்டாரு.
நண்டை பாருங்க ஐயா. ஏய்
ஸ்டெப்பு
ஏய்டா, ஏய் கடிக்க வருது. அது கொடுக்க பாரு, கடிச்சோடு வந்தா. இதை புறா சண்டை வந்து. ஓகே, மீன் பாப்போம். மீன்
அரை
நண்டு தான் வருது.
மீன்
மீன் இல்லை, நண்டு தான் இருந்துச்சு ஒன்று, அதையும் காணோம்.
சரி ஓகே.
அந்த ஓரம் இருந்துச்சு ஒரு நண்டு, அது அங்கே போய் வர்றேன்.
அந்த இருக்கு நண்டு, அங்கே பிடிச்சிட்டேன். இந்த ஒரு நண்டு புறா தானே, புறா தானே.
போட நண்டா.
ஐயோ பாத்துடா, புறா டே புறா, அவ்வளோதான்டா.
ஏய் ஏறுதுடா ஏறுதுடா.
கடிச்சிடாதா?
ஓகே,
வா போ ஸ்டெப்பு அடுத்த மாதம் வண்டி தான்.
இவ்வளோ மீன் பிடிச்சாச்சு. இப்போ அந்த பக்கம் போவோம், இடத்த மாற்றுவோம்.
இடத்த மாத்துங்க.
யுவராஜ் கட்டுறா.
இப்போ வந்து நம்ம இடத்த மாற்றணும்.
தம்பி
இப்போ அங்கே வந்து எல்லா மீனும் இங்கிட்டு வந்துருச்சு, மேற்கு பக்கமாக வந்து கிராஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இடத்த மாற்றணும். நம்ம ராசா வந்து பெரிய பைல்வானை வந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். பைல்வான் மாமா, நம்ம மாமா ராமச்சந்திரன் மாமாவை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ராசா ஒரு பெரிய பைல்வான் தான், இருந்தாலும் வந்து நம்ம ராசா வந்து இன்னொரு பைல்வானை கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் நம்ம ராமச்சந்திரன் மாமா. காமிக்கிறேன் பாருங்க. ராஜாதி ராஜா ராஜகம்பீரா ராஜா வர்றாரு.
மீன் பிடிச்சில?
பிடிச்சிருக்கோம் பிடிச்சிருக்கோம். இங்கே இருங்க, ராஜா டிஆரா.
1 கேஜி
ஏன்னா ராஜா வந்து டிஆரோட தீவிரமான ரசிகன், அதனால் வந்து ராஜா டிஆர். அப்படிலாம் இல்லை, அது அவங்க அப்பாவோட இனிஷியல்.
காப்பி படிக்க போகுதுடா.
அவங்க அப்பா பேர் வந்து தவம், அதனால் டி, ராஜாக்கு ஆர், அதனால் டிஆர்னு போட்டுக்கிட்டேன். ஓகே, இப்போ அடுத்து வந்து எங்கிட்டு மீன் பிடிக்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மச்சான் தம்பி ரெண்டு பேர் வந்து நடந்து வர்றாங்க. என்ன காரணம்னா மீனை ஃபுல்லாக அப்படியே அங்கிட்டாக கொண்டு போகணுமா. ஆமாம், அதனால் வர்றாங்க. வரட்டும்,
வேமா போங்கடா. ஓடுறா ஓடுறா வண்டி ஓடுறா.
வாங்க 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 வாங்க. மீன்லாம் வருதாங்கிட்டு பார்ப்போம். இங்கே
இங்க வர்றா, எத்தனை மீன்ரா? இந்த வர்றா.
ஏ அங்கே வாரியா நிதிஷு? அப்பா
ஏய் எந்த வண்டி போயிட்டு இருக்கு?
ஏ நிதிஷு அங்கே வாரியா? மச்சான் எல்லா மீனும் இங்கிட்டு மச்சான் நிற்கிது, போயிடுச்சு இதெல்லாம். இப்போ
அடுத்து வருது வருது.
இருங்க இருங்க இருங்க, வரட்டும். அங்கே வாரு மக்கா, இங்கே வாருங்க மீனை, இங்கே வாருங்க மீனை, இங்கே வாருங்க மீனை, இங்கே வாருங்க மீனை போகிறத பாருங்க.
ஏ வராசு இங்கே போய் முன்னாடி இங்கே அங்கே ஓடிட்டா பூரா பூரா அங்கே ஓட்டி விட்றாங்கடா.
அந்த ஒரு போகுது.
ஏய் சுதா, என்ன வலைய வச்சுருந்தியா? சுதா கீழே இறங்கியா டக்குன்னு.
இங்கே வாருங்க மீனை, வெறும் மீன் தான் இங்கே.
இறங்க.
நோ பேர்ட்ஸ்.
அது போய் ஓட்டிட்டாங்க மேலே.
மீன் வந்து எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு, மேலே போயிடுச்சு மீன்லாம். ஆமாம், வாங்க போட்டோம் போட்டோம் போட்டோம்.
வராசு ஒரு குச்சி நல்ல குச்சியாக ரெடின்னு எடுத்துடுவா.
ஆமாம் யுவராசு போய் அங்கே இருந்துங்க போ, அங்கே இருந்துங்க போ, இல்லை அங்கே இருந்துங்க போங்க.
ஒரு ஒரு மீன் அடிச்சு விட்டுருவோம்.
சரியான மீன் மேலே ஏறிடுச்சு எல்லா மீனும். இப்போ இந்த போது வருங்க ஒன்று சரியான மீன். இதில் கட்லாவோ இல்லை ரோகான்னு தெரியல, ஒரு மீன் போச்சு. ஆனால் சரியான பெரிய மீன் தான் எல்லாமே.
டேய் இங்கே வலைய வச்சு அங்கேருந்து கலைச்சோம்னா இங்கேருந்து விழுந்துரும்டா.
போகட்டும் போகட்டும். ம் ஆமாம், இது ஏதாச்சும் அந்த அந்த அங்கே வரா, வருது வர்றாங்கண்ணா. வரட்டும் வரட்டும் வரட்டும், காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு மீன்லாம்.
இப்போ நான் விட்டுருவி மாதிரி அப்புறம்
மீன் ரிட்டர்ன் ஆயிருக்கும்டா.
சும்மா அப்படியே தூக்கி இது மேலே ஏற்றி கொட்டுக்கடா இருக்கான்னு பார்ப்பேன்.
இந்த அலம்பலுக்கு நேரம்
தூக்குங்கடா.
சாப்பிட்டெல்லாம் இழுக்க முடியாது பாருங்க. 100 போய் மூழ்கிட்டு
கலங்கல் தனியாக வந்துச்சு.
தூக்கி வெளியே விடாங்கிட்டு அப்படியே தூக்கி போடு.
தூக்கிட்டாங்க.
மீனை பூரா விட்டீங்க. அம்பிட்டு மீன் வந்தது.
உள்ள கிடக்கடா நண்டை என்னமோ தெரியுதுடா, முள்ளுதுடா.
இல்லை மீன் எவ்வளோ மீன் மாமா இருந்துச்சு மேலே?
அது இந்த சைடு இல்லை போச்சு,
நச நசன்னு ஆனால் இங்கிட்டு வளர்ப்புறாங்க, பிடிக்கிறாங்க.
அங்கே வாங்க.
நான் அதான் இங்கேருந்து கலெக்ட் வாங்கினா அங்கேயே வச்சுக்கோம்னா நீ.
சைடு இல்லை வெளியே.
அட இழுங்க.
விளையாட்டு
அது இந்த விராக்கெல்லாம் சொருவாக தெரியுது, வலையிலே தெரியுது.
ஒரு மீன் கிடக்கு நிறையா. கண்டிப்பா
எப்படி தரணா?
ஒரு மீன் நண்டா மீன் மீன் ஒன்று கிடக்கு.
விரா மீன்
அப்படி பிடிங்கடா.
வாங்க, ஏற முடியாம தர்றாங்க.
இழுக்க முடியலடா பாவம்.
மெதுவா
விழுந்துராமடா.
வலை பிச்சு ஏறாம என்ன இந்த இருக்கு வலை எதாவது பார்த்தா வலை தூங்கும்.
அதே கொட்டு கிடக்கு மீன்
அங்கே தள்ளி கொட்டுங்க. ஏன்
இந்த இருக்குடா மீன்.
ஒரு மீன் கிடக்கு.
போனீங்களா? ம்
விராமீனாவா?
இந்த ஒரு ஓடுதுடா அப்புறம் யுவராஜ்
இதில் கிடக்கும்டா தெரியுங்கடா.
இது பிரிங்கடா.
குழம்பு வைக்கிறத வீடியோ பிடிச்சி தலா போடு.
என்ன
அது ஒரு மீன் கிடக்கு,
ஒன்று தான்டா.
அப்புறம் போயிடுச்சு வரக்கு.
பாச சிரா சிரா வரும் பீஸ்.
ஓடி போயிருந்தா டக்குன்னு முட்டி விட்டு வெளியே ஆயிருந்தா.
அட ரோட்டை விட்டு தள்ளி போடுறான்.
ம்
வண்டி வாசி வலிக்கி விட்டு போகும். டூ வீலர் இருக்கிறான் பாவம்.
சும்மா அந்த ஓரத்தில் தள்ளி விடுங்க முடியாது.
நல்லா பிரித்து பாருங்கடா.
ஒரே ஒரு மீன் தான், பாம்பு மாதிரியே போகுது.
இங்கிட்டு இருக்குல்ல ஒரு ரெண்டு மூணு
இந்தா ஒன்று கிடக்கு
அந்த ஒன்று இருக்கு. போடுங்க மச்சான் கிட்ட,
குறவை. இது பிராமின் தான்.
போடுங்க மச்சான்.
அவ குறவை.
இல்லை, அதில் என்ன சார் ஆகுது? அப்படியே ஓரத்தில் தள்ளி விடுங்க. டேய் வண்டி
நண்டு போதும், நண்டு போதுடா. உதறா உள்ளுக்கு,
நண்டுஞ்செல்லாம் பிடிச்சி போட்டிருக்கிய.
அதை எடுத்து போடுற உள்ளுக்கு. ம்
இந்த ஒன்று இருக்கு.
ம்
கால் ரெண்டே பிச்சு விட்டு போனா அவ நடக்க மாட்டான்.
ஓகே.
ஸ்டிக்கர்லாம் இங்கே விட்டுனா?
ஒரு வழியாக வந்து நம்ம மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சு.
ஏ காசு உரியா. அந்த ஹிரியா எவ்வளோ இருக்கும் பார்ப்போம்.
எங்கே மச்சான் மீன்லாம்? மீன்லாம் காமி,
ஏய் 90 ரூபா வச்சுருக்கா. கோன் ஐஸ் வாங்கிக்கலாம்ல.
மீன்லாம் காமி. மீன் நண்டு. ஆமாம்,
இந்த 5 ரூபா.
எப்படி நண்டு மீன்? அட ஏன் விரிச்சுக்க. ம் காட்டு மீன் நண்டு எல்லாத்தையும்.
ஆ போவோம் சரி, ஆமாம் சார் போவோம்.
அப்பா இங்கே பாருங்க மீன் நண்டுலாம்.
இதான் உங்கள் ப்ராப்பர்ட்டி. ஒரே ஒரு பிரியாணி மட்டும் பெருசு.
ஆமாம், தம்பி ரொம்ப சோர்ந்துட்டேன், மச்சான் ரொம்ப சோர்ந்துட்டார். ஓகே,
ம்
இத்துடன் வந்து மீன்பிடி நிறைவடைந்து விட்டது. அந்த ஒரு ஆரஞ்சு கலர் மீன் போகுது,
அதெல்லாம் தெரியாது வீடியோவில்.
தெரியுமா? அது
அதில் மார்க் பண்ணிவிடுங்க.
அது லைட்டாக தெரியுது. அது லைட்டாக அங்கிட்டு போச்சு அப்படின்னு தெரியும்டா மீன்.
நானும் ஒரு மீன் கூட பார்க்கல.
நான் பேசாம வலையை இழுக்காமல் அப்படியே நடந்து கூட வந்திருக்கேன்.
சூவா அச்சா சூ அப்படிங்கிற மீனை.
ஆ
சூ நான் போயிருப்பேன் மீன்.
என்னடா பண்ணுற தவளை?
நம்ம செருப்பை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். எடுக்கிறதுக்கு வந்தால் இங்கே ஏதோ கூட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க?
வல வல
வலையா? ஓகே போகலாம்.
ஒரு வழியாக வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. மீன் அந்தளவுக்கு மாட்டல. ஆனால் மீன் நிறைய இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பாசானாக இருக்கும். பாசானுக்குள்ளே மீன் ஓடி ஓடி போயிடுச்சு, பிடிக்க முடியல. வலையும் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒடுக்கு வலை, அதாவது சின்ன வலையாக இருந்துச்சு. அதனால தான் ரொம்ப பிடிக்க முடியல மீன். ஒரு பிடிச்சாச்சு. தண்ணி வந்து கூட போயிட்டுருக்கு, இன்னும் போயிட்டுருக்கு. தண்ணி நின்றுச்சு அப்படின்னு நிறையா பிடிக்கலாம்.
அதுக்கு அதில் விட நிறையா இருக்கும்.
ஆமாம்,
ஒவ்வொரு அடிக்கு ரெண்டு ரெண்டு மீன் மூணு மீன் வந்துச்சு.
ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.
என்ன நினைக்கிறேன், அங்கிட்டு இருந்து கிளச்சி மொத்தம் இங்கிட்டு வந்திருக்கேன்.
எல்லோரும் பாய் சொல்லுங்கள்.
ஆ பாய்.
பாய்.
பாய்.